இங்க நாட்டுல ஒரு பிரதமர்னு ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறான், எதுக்காக இருக்கான்னு தெரியல. ஒரே செல்ஃபி எடுக்கிற மட்டும் இந்த மாதிரி ஒரு ஆள் பேசுறானே, ஏதாவது நாட்டில் நடக்கக்கூடிய இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிக்கிறானா என்றால், ஒரு செத்த பணத்தை தூக்கி கொண்டு போய் பிரதமரா உட்கார வைத்திருக்கின்றோம். அது ஒன்லி கேமராக்கு மட்டும்தான் தலையை திருப்பக்கூடிய நிலைமை. செத்து போன பணமாக டெட் பாடியாக இருந்தா கூட அவரு கேமராவை தூக்கி வச்சா கரெக்டா அந்த பக்கம் தலையை திரும்புது, எந்த பக்கமும் பார்க்க மாட்டேனுது. இதுதான் நிலைமை. அப்ப நாட்டுல வந்து நாட்டுல ரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது, ரணகலமாகி கொண்டிருக்கின்றது. 9,000 கோடிய ஒருத்தன் திருடிட்டு ஓடி இருக்கிறான், கடன் பேர்ல அனைத்து பேங்களையும் கொள்ளையடிச்சிட்டு ஓடி இருக்கிறான். இங்க என்னடா நிலைமை அப்படின்னு பார்த்தா, நம்ம பிரதமர் உட்கார்ந்து மெழுகு சிலைக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மெழுகு சிலைக்கு தலை எவ்வளவு அளவு, உயரம் எவ்வளவு உட்கார்ந்து அளந்து எடுக்கிட்டு இருக்காங்க நம்ம பிரதமரை. அதுதான் உள்ள நிலைமை. இப்ப பாத்தீங்கன்னா மெழுகு சிலை வந்து தயாராயிருச்சான். ரெண்டும் உட்கார்ந்து இப்படி கையை கொடுத்து கும்பிடுற மாதிரி போட்டோ வருது. மெழுகு சிலை எது ஒரிஜினல் எதுன்னு தெரியல. கடைசியில அது கண்டுபிடிக்கிறதுக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு கேமராவை தூக்கி வை, எங்கிட்டு தலை திரும்புது அதுதான் ஒரிஜினல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கின்றதா இல்லையா? இதுதான் இவர்களுடைய நிலைமை. இப்படி நாடு ரத்தகலமா ஓடிக்கொண்டிருக்கிறப்ப ஏதோ நீரோ மன்னன் பிடில் வாசித்துக் கொண்டிருந்தான் என்று அந்த கதையில படித்திருக்கின்றோம், கண்கூடாக பார்த்து விட்டோம். நாடு வறட்சியில செத்து கொண்டிருக்கின்றது, செல்பி எடுத்துக்கொண்டு கடைசியில் இந்த முண்டே என்ற ஒரு பொம்பளை இருக்கின்றாள், அவ ஒரு அமைச்சரான். அவ வறட்சியில செத்து போய் தண்ணி இல்லாம அதுல போய் செல்பி எடுக்கிறான். பாத்துக்கிட்டீங்களா இவர்களுடைய மனிதாபிமானத்தை, மனிதநேயத்தை? இதுதான் இவர்களுடைய மனிதநேயம். மிருக நேயம் வேணா பேசுவார்கள், மாட்டுக்கு பரிதாபப்படுவான், மனுஷனுக்கு பரிதாபப்பட மாட்டான். இதுதானே உள்ள நிலைமை. கடைசியில் அந்த மிருகத்தையும் இவர்கள் எந்த மாதிரி அடிச்சு கொண்டிருக்கின்றார்கள் என்று அதையும் பார்த்தோமே. அந்த குதிரை, சக்திமான் குதிரையை போட்டு அடிச்சு நேற்று அந்த குதிரையும் செத்து போச்சு. இதுதான் இவர்களுடைய அந்த மனித நேயம் இல்லாம மிருக நேயம் பேசுவதும் பொய் தான் என்பதை இவர்கள் உண்மைப்படுத்தி இருக்கின்றார்கள்.